இங்க ஒரு குழந்தை பிறக்கும்போதே கிராவிட்டி இல்லாம பிறக்குது. அந்த குழந்தையோட அம்மாவும் பாட்டியும் அவனை வீட்டுக்குள்ளேயே வச்சு ரொம்பவே பாதுகாப்பா வளர்க்குறாங்க. நைட்டு தூங்கிட்டு காலைல எழுந்து பாக்குறாங்க. அந்த பையன் பறந்து போய் சீலிங்ல ஒட்டிக்கிறான். அதனால அவங்க அம்மா அவன் பறந்து போகும்போது அடிபட்டுறக்கூடாதுன்னு சீலிங்ல பெட்டை வச்சு ஆணி அடிச்சு வச்சு சேஃப்டி எல்லாம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த பையனுக்கு ஒரு 10 வயசு ஆனதுக்கு அப்புறம் அவங்க தன்னோட கையிலேயே ஒரு ட்ரெஸ் தச்சு பாக்கெட்ல ரெண்டு பக்கம் வெயிட் போட்டு அவன் பறக்காத மாதிரி பாத்துக்கிறாங்க. அந்த பையன் பிறந்ததுல இருந்து வீட்டுக்குள்ள இருந்ததுனால வெளியில போகணும்னு ஆசை வருது. அதனால ஒரு நாள் ஜன்னல் வழியா குதிச்சு வெளியே போகணும்னு பாக்குறான். ஆனா அதை அவங்க அம்மாவும் பாட்டியும் பாத்துறாங்க. அந்த ஜன்னலை கூட அடைச்சு வச்சிடறாங்க. இனி எங்கேயுமே வெளியே கூட்டு போக மாட்டேங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் பாவமா கேட்கறான். அதனால சரிம்மா நான் நாளைக்கு வெளியில போகும்போது உன்னை கண்டிப்பா வெளியே கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுநாள் ஷாப்பிங் போகும்போது அந்த பையனை வெளியில கூட்டு போறாங்க. நீ இங்கே நில்லு, நீ எங்கேயும் போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு வெளியில விட்டுட்டு அவங்க அம்மா போயிடுறாங்க. அந்த பையன் கடைக்கு வெளியில இங்கிட்டும் அங்கிட்டும் நடந்துட்டு இருக்கான். அப்படி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு குட்டி பொண்ணு மேல இடிச்சு அவனோட திங்ஸ் எல்லாம் கீழே விழுந்துருது. நீ தானே எல்லாத்தையும் தட்டி விட்ட, நீ தான் எனக்கு வீட்டு வரைய கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணு சொல்லுது. இவனும் வேற வழி இல்லாம கீழே விழுந்து அந்த ரெண்டு வாட்டர் பாட்டிலையும் தூக்கிட்டு அந்த பொண்ணு பின்னாடி போயிடுறான். அவனோட பாக்கெட்ல அந்த வெயிட்டான ரெண்டு கல்லு இருக்கிறதுனால அந்த வாட்டர் பாட்டில தூக்கிட்டு அவனால ரொம்ப தூரம் போக முடியல. அதனால போற வழியில அந்த பாக்கெட்ல இருக்கிற ரெண்டு கல்லையும் கீழே போட்டுட்டு போயிடுறான். அந்த பொண்ணோட வீடு வந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணு என்னோட வாட்டர் பாட்டில குடுன்னு சொல்லிட்டு அங்கிட்டு இழுக்கிற. பட் அவன் கொடுக்கவே மாட்டேங்கிறான். ரெண்டு பேரும் மாறி மாறி இழுத்துட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு படக்குன்னு புடுங்கிருது. புடுங்கினதுக்கு அப்புறம் அந்த பையன் மேல பறக்க ஆரம்பிச்சா அந்த பொண்ணு ஆணு வாயை திறந்து பார்த்துட்டு இருக்கு. ஏதாச்சும் பண்ணி என்னைய காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றான். அதனால அந்த பொண்ணு என்ன பண்ணுது, வீட்டுக்குள்ள குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு பிங்க் கலர் பேக்கை தூக்கிட்டு வந்துருது. அந்த பையன் கையில அந்த பேக்கை கொடுத்து அவனை பிடிச்சி இழுத்துறா. அவனு கீழே வந்துடுறா. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பவர் கிடைச்சதுன்னா நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க. Thank you.